ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது? கன்னிராசிக்காரர்கள்னாலே ஒரே சிரிப்பு தான். கன்னிராசிக்காரர்கள் யார் என்ன சொல்கிறது, நீங்கள் நித்திய பிரம்மச்சாரிகள் என்பது உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் மட்டுமே தெரியும். ஆனால் இந்த உலகத்தில் யாரோ உங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க. சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த இது எப்படி இருக்க போகுது? கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து, கார்த்திகை மாதம் ஃபுல்லாக ஒரு கடவுளின் மாதம். இந்த மாதம் ஃபுல்லாக கடவுள், Lord Ayyappa is the only way for எல்லாருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கன்னியில் தான் வந்து அதுக்கப்புறம் புரட்டாசியில் வரப்போது நிறைய நல்ல விஷயங்கள்லாம். அந்த புரட்டாசி வந்தாலும் அங்கே தான், புரட்டாசி ஐப்பசி முடித்து கார்த்திகை மார்கழி கன்னிராசினா சிறப்பு தான். ஸோ இப்போ உங்களுக்கு என்னென்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும் சொன்னாங்கன்னா சரி ரைட். இப்போ கூட ஒரு கன்னிராசிக்காரர் பேசினார், கன்னிர பதவி போகிற மாதிரியே இருக்குது, ஒன்றும் ஆகாது, தைரியமாக இருங்க, டிசம்பர் இருபத்தொன்னுக்குள்ளே ஜம்ப் பண்ணி ஓடி போயிருங்க, வேறு எந்த வேலை கிடைச்சாலும் சரி. ஆனால் டிசம்பர் இருபத்தொன்னை தாண்டிட்டீங்களோ அவ்வளவுதான், திரும்பவும் பழைய கம்பெனி, அதே பழைய பாக்கி இருக்குதா, பழைய பாக்கி தான், அங்கே போனீங்கன்னா வேலை போய்டும். நண்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கடவுளின் மாதம் அல்ல, கடவுள் அருள் பெற்ற ஒரு மாதம். காரணம் என்னவென்றால் நீங்கள் தப்பித்து போகும் மாதம் இதுதான். மூன்றாம் இடத்திலே செவ்வாயும் புதனும் சுக்கிரனும் ஒரு ஊரே உட்காந்துருக்காங்க. மூன்றாம் இடத்திலே மூன்றாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன நடக்கும்? மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதர பாவத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்து. அவர் தான் சகோதரனுக்குரியவருங்க. சகோதர பாவத்துக்கா உரிய காரகத்துவம் யாரு? செவ்வாய். அவர் ஆட்சி பெற்றா என்ன ஆகும்? சகோதர பாவம் நல்லா இருக்கும். யாரெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த என்னோட அண்ணா தம்பி வந்து இப்போ இது பண்ணுறாங்க சார், அண்ணா தம்பி வந்து என் கூட கான்ட்ரவர்சியாக இருக்காங்க, முன்ன மாதிரி ஒட்டுதலாக இல்லை என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி ஒரு பெரிய அருட்கொடை. இது பெரிய அருட்கொடை. இந்த நேரத்தில் நீங்கள் சண்டெல்லாம் சம ஒரு காலத்தில் தைப்பூசம்னு ஒரு அமைப்பு இருந்தது. எல்லா காவிரி கரையில் அண்ணா தம்பிலாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதில் ஒரு லாஜிக் இருந்தது. ஆனால் இப்போல்லாம் அண்ணா தம்பிலாம் யார் அண்ணன் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலேன்னு ஆயிடுச்சு. மூன்றாம் இடத்துல செவ்வாய் வரும்பொழுது நீங்கள் ரெண்டு பேரும் பிரியமாக இருக்கக்கூடிய நாட்கள். பிரிந்து போன அண்ணா தம்பிலாம் சேருவீங்க. முக்கியமாக மூன்று எட்டுக்குடைய செவ்வாய் ஆட்சி என்பதால் இந்த நேரத்தில் சொத்துக்கள் வாங்குவதற்கு, அது முக்கியமாக நிலப்புலன்கள் வாங்குவதற்கான நேரம். கன்னிராசிக்காரர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த பயிற்சி நடக்கிறது. குரு பதினொன்றுக்கு வந்துட்டார். நாலு ஏழு கூடிய பதினொன்று வந்ததுன்னா நிறைய பேர் ஃபாரின் தப்பிச்சு ஓடி போகிற காலம் இதுதான். இது தப்பிச்சு ஓடி போகிறதா? ஆமாம், அந்த வார்த்தை தான் பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா டிசம்பர் இருபத்தொன்னுக்கு அப்புறம் நீங்கள் திரும்ப அதே கம்பெனி போவீங்க, வேலை போயிடும். அப்போ இது வந்து உங்களுக்கு எஸ்கேபிசம் தான்.
அது சொல்லுவாங்கல்ல, பூமிக்கு வெளியே எரியப்படும் எந்த கல்லும் பூமிக்கு திரும்பி வருவதில்லை, எஸ்கேப் வெலாசிட்டின்னு பேர் அது. அந்த மாதிரி நீங்கள் பூமி வெளியே தாண்டி போயிடுறீங்க, இந்தியாவுக்கு வெளியே போயிடுறீங்க, திரும்ப இந்திய மேனேஜ்மெண்ட்னால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ நீ கனடா போயிடுறது, அமெரிக்கா போகிறது போன்ற கனவுகள் உடையவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கும். என் வாழ்க்கையில் கன அமெரிக்க மண்ணை ஒரு தடவையாக தொட்டு பார்த்துடணும் சார், கவலையப்படாதீங்க, நிச்சயம் தொட்டு பார்ப்பீங்க. பதினொன்றாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்ணுறார்? ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், எல்லாமே இருக்காங்க. அவங்க எல்லாரையும் குரு பார்த்துடுறார். குரு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா சகல காரிய சித்தி என்பது கிடைக்கிறது, எல்லாம் கிடைச்சிருக்கு மூன்றாம் இடத்துல. அப்போ செவ்வாயை குரு பார்க்கும்போது குருமங்கள யோகம் என்பது ஏற்பட்டு அசட்ஸ் சேருகிறது. நிறைய பேர் ஃப்ளாட்ஸ் வீடு ஆசைப்படுறவங்க, நிறைய சில பேர் வந்து சொந்த வீடு கட்டணும் சார், எங்கள் ஊரில் சொந்த ஊரில் எனக்குன்னு இடம் வாங்கி கட்டணும் சார், எந்த லட்சியம் வச்சுருந்தாலும் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும். என்னது, கவர்மெண்ட் ஜாப் மேலே ஆசை, டிஎன்பிஎஸ்சி படிக்கணும் சார், பிஎஸ்ஆர்பி படிக்கணும், நான் வந்து இதாக ஆர்ஆர்பி படிக்க போகிறேன், நுழைவுத் தேர்வுகள் நீட் முதலிய எக்ஸாம் எழுத போகிறேன். நீங்கள் எந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனாலும் அதில் பாஸ் ஆவீங்க. இன்றைக்கி இன்ஸ்டாவை திறந்தீங்கன்னா போதும், வரிசையாக வாங்க வாங்க வாங்க, வெங்காயம் விற்கலாம் வாங்க, தக்காளி விற்கலாம் வாங்க. ஏன்பா ஏன் படிப்பு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சு என்று நான் படிப்பை படிப்பு கவர்மெண்ட் ஜாப் மேலேயோ நுழைவுத் தேர்வுகள் மேலேயோ நமக்கு நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு. பெருகி வரும் சமுதாய சமூக வலைதளங்கள் நம்மளை என்ன பண்ணுது? ஆர்த்தரப்பிரனர், ஒரு ஆர்த்தரப்பிரனர்னா என்ன? ஆர்த்தரப்பிரனர் ஐயா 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 சரிப்பா, எல்லாருமே ஆர்த்தரப்பிரனர்னா யார் தான் வேலைக்கு வேலைக்கு போகிறது? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அரசு பணிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு முன்னெல்லாம் வந்து பைத்தியம் மாதிரி படிப்போம். கதவு மூடிட்டு உட்காந்து ஐஏஎஸ் படித்தவங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். கதவு மூடிட்டு உட்காந்து தாசில்தார் படிக்கிறேன், என்ன படிக்கிறீங்க? விஏஓக்கு படிச்சுட்டு இருக்கேன்பாங்க. சின்ன பசங்கள்லாம் இளைஞர்களெல்லாம் அப்போது ஒரு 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 வெறியாக அதை படித்து ஜெயிச்சு நான் கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டேன் சார்பாங்க. அது பெருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வர வர்றவங்கெல்லாம் உங்கள் வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நாங்கள் வரோம், ஒன்றும் வேணாம்ப்பா, படிக்கிற பசங்களை படிக்க விடுங்கப்பா. அப்போது படிக்கிற பசங்க எல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் தயவுசெய்து கவர்மெண்ட் ஜாப் எழுதுங்க. கன்னிராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிருவீங்க. நீங்கள் இதே கம்பெனியில் உட்காந்து இதே ஆள் மூஞ்ச பார்த்துட்டே இருந்தால் கண்டிப்பாக உங்களை வேலை விட்டு அனுப்பிடுவார். இது வாங்குற நேரத்துக்கு உருப்படியாக புத்தகம் வாங்கி படிங்க. புத்தகம் வாங்கி படிச்சுக்கிட்டா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் போவீங்க. Point number one. இதில் நான்காம் இடத்துல எல்லாருமே ஷிஃப்ட் ஓவர் ஆகி இந்த கார்த்திகை மாதத்தோட எண்டில் புதன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாருமே சேர்ந்து நான்காம் இடத்துக்கு போகிறாங்க. இந்த நான்காம் இடத்துல இருக்கிற இதை இத்தனை பேர் போகும்போது என்ன ஆகும்னா ஒர்க் லோடு. நான்காம் இடம் என்பது என்னென்னா பய பணி அழுத்தம்னு பேர். இந்த மந்தோட எண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் பாஸ்க்கு சண்டை வரும். இந்த மந்தோட எண்டில் மந்த் எண்டு டார்கெட் அச்சீவ் ஆகலை, இயர் எண்டு டார்கெட் அச்சீவ் ஆகலை, இந்த மாதிரி நிறைய சண்டை வரும். ஒரே ஒரு கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டருக்காண்டி கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் அதை ஃபாலோ பண்ணி டார்கெட் அச்சீவ் பண்ணியிருப்பேன். ரெண்டு கோடி ரூபா டார்கெட் கொடுக்குறேன், ஆனால் இருபதாயிரம் ரூபா கம்ப்யூட்டர் வாங்கி தர மாட்டேங்கிறேன். அந்த மாதிரி நம்ம பாஸ் நமக்குன்னு எதுவுமே செலவு பண்ண மாட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு டார்கெட் மட்டும் கேட்பார். எவ்வளோ எதாச்சு, இதுக்கு இவ்வளோ வரணுமே, இத்தனை பர்சன்டேஜ் வரணுமே, அதெல்லாம் என்னாச்சு. ஆனால் அதுக்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணணும் பண்ண மாட்டோம். எல்லா பாஸும் அப்படி தான் உலகத்தில். கன்னிராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது எல்லாருமே அதுலேருந்து கிடைக்கிற அவுட்புட் எதிர்பார்க்குறாங்க. ஒரு செடியிலேருந்து வரக்கூடிய பழத்தை எதிர்பார்க்குறாங்க. செடிக்கு தண்ணி ஊற்றணும், அப்போ தான் செடி வளரும். அதை பற்றி யாரும் யோசிக்கிறது இல்லை. அப்போது நான்காம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது ஒர்க்லோடு என்பது அதிகமாக இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லாத ஒரு கம்பெனியில், நம்ம கம்பெனிலாம் கூகுள் கம்பெனி மாதிரி தான். நம்ம கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக மத்தியானமாக ஆரம்பித்து சாயந்தரமே முடிஞ்சிடும். ஓ, இந்த ஒரு கம்பெனி வச்சு நம்ம மந்த்லி டார்கெட் அச்சீவ் பண்ணோம், வெரி குட். அப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல இத்தனைக்கு கிரகங்கள் வரும்போது தேவையில்லாத ஒர்க் ப்ரெஷர் கொடுக்கறது என்னமோ அனுமானம் கொடுக்குற வேலை மாதிரி கொடுக்குறது, ஆனால் டார்கெட் மட்டும் ஃபாலோ பண்ணுறது, அதெல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ நான்காம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது நீங்கள் ப்ரெஷர் மேனேஜ் பண்ண கற்றுக்கோங்க. பாஸில் ரெண்டு விதமான பாஸ் இருக்காங்க. டீமில் இறங்கி வேலை செய்கிறது ஒரு பாஸ், டீமுக்கே வராமல் வெளியேறது போயிடுறது ஒரு பாஸ். இது அனானிமஸ்னு பேர். அவங்கெல்லாம் இறைவனை போன்றவர்கள். அவங்கள பார்க்குறதே ஒரு பெரிய கஷ்டம். அந்த மாதிரி பாஸ்லாம் ஊர்லேயே இருக்க மாட்டாங்க. அந்த பாஸ்லாம் அதிசயம் அந்த மாதிரி தான். ஸோ அப்போ அந்த மாதிரி நமக்கு பாஸ் உங்கள்ட்ட அது போய் மாட்டுவீங்க. அந்த மாதிரி என் எத்தனை ஃபோன் பண்ணியிருப்பேன், ஒரு ஃபோன் எடுத்திருப்பேன் நீ அப்படிங்கிற மாதிரி இந்த சிங்கம் படத்தில் வர மாதிரி தான் உனக்கு எவ்வளோ ஃபோன் பண்ணியிருப்பேன், ஒரு ஃபோனை அதை எடுத்தியா நீ, நீலாம் ஒரு பாஸா அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் நீங்கள் அதெல்லாம் டாலரேட் பண்ணி உங்கள் வேலையை தக்க வச்சுக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், வேலை போகணுங்கிறதுக்காக தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கம்பெனியில் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுங்கள். நான்காம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது தாயாருடைய உடல்நிலைக்கு ஆபத்து ஏற்படும். நான்காவது வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரக்கூடாது. அப்படி வரும்போது ஒர்க்லோடு அதிகமாகும். ப்ரெஷரை காட்டாதீங்க. நீங்கள் ப்ரெஷரை வீட்டு ப்ரெஷரை வேலையில் காட்டாதீங்க, வேலையில் இருக்க ப்ரெஷரை வீட்டில் காட்டாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நான்காம் இடம் என்பது கேந்திர பலம் என்றும் ஒரு பொருள் இருக்குது. கேந்திர பலம். இந்த கேந்திர பலம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு லக்னத்துக்கு கேந்திர பலம் அப்படின்னா பலம்னு அர்த்தம். இந்த இடத்துல யார் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா ரெண்டு கூடிய சுக்கிரன், புதன், எல்லாருமே பத்து கூடிய புதன், ஒரு ஊரே நான்காம் இடத்துல இருக்காங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தொழில் புதிய பிஸ்னஸ் தொடங்குறதுக்கான நல்ல நேரம். கன்னிராசிக்காரர்கள் இதுக்கு மேலே இந்த கம்பெனியில் இருந்தால் நமக்கு ஒன்றும் நடக்காது, வா தனியாக ஒரு கடையை போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிப்போம், நல்லா தைரியமாக துணிச்சலாக இறங்குவீங்க. காரணம் பத்து கூடிய புத பகவான் நான்காம் இடத்துல இருக்கும்போது அந்த தைரியம் இருக்கிறது. டிசம்பர் இருபத்தொன்னுக்கு அப்புறம் திரும்ப பத்துக்கு குரு போகும்போது ஏழாம் பார்வை அவங்க நாலு பேர் தான் பார்க்குறார். அப்போது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை ஏற்படுகிறது. மிக பிரம்மாண்டமான உயரங்கள்லாம் நீங்கள் அடைய போறீங்க. அப்போது நான் நம்ம ஒரே கம்பெனியில் நீங்கள் ட்ரை பண்ணாமல் சைட் பிஸ்னஸும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. எந்த காலத்திலும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சில பாஸ் எல்லாம் திருத்தவே முடியாது. ஏன்னா வேலை பார்க்கணும்னு நினச்சாதான் அவன் திருந்துறதுக்கு, அவன் தான் அப்படி நினைக்கவே இல்லையே. அப்போ நம்ம என்ன செய்யணும், நமக்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம எப்படி சம்பாதிக்குங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம போகணும். கன்னிராசிக்காரர்கள் கருத்துடன் இருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.